ஹாய் நண்பா, நான் பேஸ். இந்த குரங்கு அம்மை பாதிப்பு விஷயமா அரசாங்கம் கைட்லைன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன குரங்கு அம்மைன்னு கேட்கலாம். இப்போ வந்து அதிகமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. முக்கியமாக ஆப்பிரிக்கா நாடான காங்கோவில் இது வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிருக்காங்க. அதான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ வந்து ஐரோப்பிய நாடுகளையும் அண்டை நாடான பாகிஸ்தான்லேயும் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. இதனால் எல்லா விமான நிலையத்துலேயும் வந்து பயங்கரமாக வந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. யாருக்காச்சும் வந்து இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதே விஷயமா ஒரு சில முக்கியமான கைட்லைன்ஸ்லாம் வந்து நம்ம அரசாங்கம் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கான சிம்டம்ஸ் என்ன, அதுக்கான ப்ரிவென்டிவ் மெஷர் என்ன, ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து குரங்கு அம்மைலாம் ஒன்றும் இல்லைங்க, அந்த பெரிய அம்மை நோய் மாதிரி தான் இருக்கும். இந்த பெரிய அம்மை நோய் பாதித்தா என்னென்ன சிம்டம்ஸ் வருமோ அதே தான் வந்து இதுக்கும் வரும் சொல்கிறாங்க. அதாவது காய்ச்சல் இருக்கும், தலைவலி இருக்கும், முதுகு வலி, அதுக்கப்புறம் தோல் ஃபுல்லாக வந்து தடுப்புகள் நிறைய இருக்கும், உடல் குளிர்ச்சியாக இருக்கும், இது மாதிரி ஒரு சில சிம்டம்ஸ்லாம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக அந்த குரங்கம்மை அறிகுறி இருப்பவர்கள்லாம் கண்டிப்பாக தனிமைப்படுத்தி ஆகணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு நோயாக. குரங்கம்மை அறிகுறி இருப்பவர்களாக மற்ற நோயாளிகளிடமிருந்தும் அப்புறம் சுகாதார பணியாளர்களிடம் இருந்தும் தனிமைப்படுத்த வேண்டும், தனியாக ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த அறிகுறிகளுடன் நோயாளி யாராச்சும் கண்டறியப்பட்டா, அடையாளம் காணப்பட்டா, அவங்களோட நேம் என்ன, அவங்க எந்த இடத்துல இருக்காங்க, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கலெக்ட் பண்ணி ஆகணும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட லிங்க்கில் யார் இருந்தாங்க, தொடர்பில் யார் இருந்தாங்க, அந்த நபரோடைய இன்ஃபர்மேஷனும் எல்லாத்தையும் கெதர் பண்ணி ஒருங்கிணைந்த நோய் கண்காணிப்பு திட்டத்திற்கு அதிகாரிகள் தெரிவிக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குரங்கம்மையால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள்லாம் கண்டிப்பாக பாதுகாப்பு கவசங்கள்லாம் பயன்படுத்த வேண்டும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவசர சிகிச்சை பிரிவின் தலைமை மருத்துவ அதிகாரியின் பரிந்துரையின் அடிப்படையில் தான் நோயாளிகளுக்கு படுக்கைகள் ஒதுக்கப்பட்டு அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி ஒரு சில கைட்லைன்ஸ் தான் போட்டிருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அடுத்த மேட்ரு, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு முக்கியமான விஷயம் அடுத்த 9 நாட்களுக்கு பண்ண போகிறாங்க. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கலை விழா வந்து கொண்டாட போகிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸோடைய கலைத்திறனை ஊக்குவிப்பதற்காக பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் இன்னிலிருந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்களுக்கு கலை திருவிழா நடைபெறும் சொல்கிறாங்க. இந்த விழாவின் அப்போது என்னென்ன பண்ண போகிறாங்கன்னா, பேச்சு போட்டி, ஓவிய போட்டி, பரதம், இது மாதிரி பல விதமான போட்டிகள் நடைபெறும் சொல்கிறாங்க. இந்த காம்படிஷன் எல்லாமே பள்ளிகளுக்கு இடையே நடைபெறும்ன்றதுனால வெற்றி பெற்றவரின் இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி வெளியாகும் சொல்கிறாங்க. இந்த காம்படிஷனில் யார் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து வட்டாரம், அப்புறம் மாவட்டம் மற்றும் மாநில அளவிலான போட்டிகளை கலந்து கொள்ளலாம் போட்டிருக்காங்க. இந்த நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்க திறமையை வெளிப்படுத்த வேண்டும் சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களோட கருத்துக்கள், டவுட்டு தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.